பகவத்கீதையின் மகிமைகளை நாம் உணர்வதோடு மட்டுமல்லாமல் கீதையின் போதனைகளை நவீன உலகில் அனைவரும் வாழ்க்கையில் செயல்படுத்திட முடியும் என்ற வகையில் அவதூத தத்த பீடத்தின் தலைமை பீடாதிபதி பரம பூஜ்ய ஸ்ரீ கணபதி சச்சிதானந்த சுவாமிஜியின் அறக்கட்டளையின் கீழ் குரு பூர்ணிமா மகோத்சவம் மற்றும் கீதா உற்சவம் அமெரிக்காவின் சிகாகோ நகரிலுள்ள now Arena ஸ்டேடியத்தில் பூஜ்ய ஸ்ரீ swamiji தலைமையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பகவத்கீதையை மனப்பாடம் செய்தும் முழுமையான பகவத்கீதையை பாராயணம் செய்த நிகழ்ச்சியும் வெகு விமர்சையாக நடைபெற்ற விழாவில் அமெரிக்கா மட்டுமின்றி பல்வேறு நாடுகளிலிருந்து கலந்து கொண்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பகவத்கீதையில் உள்ள சாராம்சம் குறித்து நாங்கள் தெரிந்து கொண்டதாகவும் புதுமையான முறையில் இந்த நிகழ்ச்சி இருந்ததாகவும் பக்தர்கள் பரவசத்துடன் தெரிவித்தனர். மேலும் இந்த நிகழ்வில் இல்லினாய்ஸ் ஆளுநர் ஜூலியானா ஸ்டார்டோன், மாநில செயலர் அலெக்சி ஜியானூலியாஸ், செனட்டர் கிறிஸ்டினா காஸ்ட்ரோ, மாநில senator Arian Johnson, mayor Bill மற்றும் பல நகரங்களின் மேயர்கள் மற்றும் நகர பிரமுகர்கள் ஸ்ரீ பூஜ்ய சுவாமிஜியின் அழைப்பின் பேரில் கலந்து கொண்டார்கள். ஒரே நேரத்தில் 10,000 பக்தர்கள் ஒன்றாக சேர்ந்து பகவத்கீதையை பாராயணம் செய்வது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது என்று பூஜ்ய ஸ்ரீ கணபதி சச்சிதானந்த சுவாமிகள் கூறினார். வரும் நாட்களில் 1,00,000 பக்தர்களால் முழுமையான பகவத்கீதை பாராயணம் திறந்த குரலில் நிகழ்த்தப்படும் என ஸ்ரீ பூஜ்ய சுவாமிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்.
எத்தனை நல்லது இன்னைக்கு சிகாகோ ப்ரோக்ராம் நடந்த இந்த ஏரியாலே, இந்த ஸ்டேடியம்லேயே அப்பாபா நான் சொல்ல முடியாது, அப்படி ஒரு பிரபாவம் இருந்தது. பகவான் காட்சி தந்தார். இன்னைக்கு ஸ்ரீகிருஷ்ண பகவான் எல்லாருக்குமே காட்சி தந்தார். எல்லாரும் ஹிருதயத்தில் தான் இருக்கு. Chicago members அவங்களுக்கெல்லாம் எத்தனை அதிர்ஷ்டம், எத்தனை தியாகம் பண்ணியிருக்கவங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன். ரொம்ப நல்லது. எல்லா தமிழ்காரர் சேரணும் இனிமே பகவத்கீதா தெரியுமா? எல்லாரும் வாங்கு, சீக்கிரம் வந்துடுறது. விஷ்ணு சாஸ்திரம் போலே, லலிதா சாஸ்திரம் போலே சீக்கிரமாக வந்துடுறது இது. அது என்னவோ வராங்க அங்கே சின்ன குழந்தை பாரு, அது எத்தனை சின்ன குழந்தை, 3 3 6 4 வருஷம் இருக்குது, மெமரைஸ் பண்ணியிருக்கு. அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே உக்காந்துருக்கிறாரே, எத்தனை வயசாகிருக்கு அவருக்கு, அவங்க மெமரைஸ் பண்ணியிருக்கு. நார்மலி என்ன சொல்லலாம்னா, வீட்லேயே வயசானவருக்கு என்னவோ மறந்துட்டு எனக்கு ரொம்ப ஒன்றுமே இல்லை. அதை ஆரம்பித்தா தானே விகாசமாகும், புஷ்ப விகாசமாகும். இது ஒரு புஷ்பம் உள்ளே இருக்கிறது, அப்படியே விகாசமாகும். ஆரம்பிச்சுங்கோ, படி, புஸ்தகம் எடுத்துக்க படி. மானவ தர்மம் இது, ஒரு தர்மம் அல்ல, எல்லாரும் பண்ண முடியணும். ஸோ சிக்காகோ நம்ம மெம்பர்ஸுக்கு எல்லாருக்குமே, ஸ்பெஷல் மெம்பர்ஸ் எல்லாருக்குமே சுவாமிஜி ஆசீர்வாதம் இருக்குது, தத்தாத்திரேயர் ஆசீர்வாதம் இருக்குது, அம்பாள் கிருபை இருக்குது, கீதா அம்பாள் கிருபை இருக்குது. அது கூட அம்மாதான், கீதா அம்மாதான். ஜெய் குருதத்தா, ஸ்ரீ குரு.
உலகம் முழுவதும் பக்தர்களை சென்றடைந்துள்ளதாக அவதூத தத்த பீடத்தின் அறக்கட்டளை நிர்வாகிகள் பெருமிதம் கொண்டனர்.
ನಿಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಆಶೀರ್ವಾದ ಇದೆ. ಏನು ಇವತ್ತೊಂದು ದಿನ ಚಿಕಾಗೋ ಸ್ಟೇಡಿಯಂನಲ್ಲಿ ನಡೆದ ಕಾರ್ಯಕ್ರಮ.
शिकागो के नौवरीना ऑडिटोरियम में आयोजित इस कार्यक्रम में भगवत गीता के पारायण के लिए 10,000 से अधिक अमेरिकी मूल के भारतीयों ने भाग लिया।
इस दौरान संपूर्ण भगवत गीता के 700 श्लोकों का एक साथ एक आवाज में पाठ किया गया। इसमें अमेरिका की 30 रियासतों से और दुनिया के 14 ममालिक से आए 3 साल से लेकर 80 साल तक के लोगों ने हिस्सा लिया, जिनमें बहुत से लोग पहले ही स्वामी जी के आशीर्वाद से संपूर्ण भगवद गीता कंठ पाठ कर चुके हैं।
पावन अवसर पर क्या क्या हुआ, कैसे भारत की पहचान पर चार चांद लग गए, ये सब हम आपको बताएंगे।
Guru Purnima के अवसर पर शिकागो में अब तक के सबसे बड़े गीता उत्सव के रूप में now arena को मनाया गया।
करने के लिए इकट्ठा हुए कांग्रेसी राजा कृष्णमूर्ति और लेफ्टिनेंट गवर्नर जुलियाना स्टार्टन जैसे प्रतिष्ठित अतिथि भी गीता महोत्सव में शामिल हुए।
गीता महोत्सव का आयोजन SGS Gita foundation और राधा कृष्ण दत्त हनुमान मंदिर की तरफ से आयोजन किया गया।
शिकागो शहर में गीता के श्लोक गूंज उठे और बन गया एक नया रिकॉर्ड।